சிவா சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி அப்பெருமானார் அருளிச் செய்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய அருள் திறத்தையும் அருளாளர்களுக்கு கருணை பாலித்த திறத்தையும் அப்பெருமானாராகிய நாமம் சிவாய நம நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களுடைய குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேற்றை பெற்று உள்ளேன் என்பதை உணர்ந்து அடியார் பெருமக்களாகிய உங்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிறது என்னன்னா, அருள் திரு திருஞான சம்பந்த பெருமானார் அருளி செய்த இரண்டாம் தமிழ் வேதம் மந்திரமாவது நீரு என்ற திருப்பதிகம். இந்த திருப்பதிகம் இரண்டாவது திருமுறையில அறுபத்தி ஆறாவது திருப்பதிகம் திரு ஆலவாய் என்று சொல்லப்படுகின்ற மதுரையம்பதியில் அருளி செய்தது. இந்த பதிகத்துக்கு பேரு திருநீற்று திருப்பதிகம். வேற எந்த மதத்துக்காரங்களுக்கும் இல்லாத ஒரு மத சின்னமாக ஒரு சொற்பொழிவுல கேள்விப்பட்டேன். குரான்ல ஒரு இடத்துல கூட நீங்கெல்லாம் வந்து புல்லா அணியணும், அந்த கீழே கட்டுற லுங்கி கட்டணும் அப்படின்னு ஒரு இடத்துல கூட இல்லையாங்க. அதே மாதிரி பைபிள்ல கூட நீங்க சிலுவை போட்டே ஆகணும் அப்படிங்கிறது பைபிள்ல கூட ஒரு இடத்துல கூட இல்லை அப்படின்னு சொற்பொழிவாளர்கள் நிறைய சொன்னதை நான் கேள்விப்பட்டு உங்ககிட்ட சொல்றேங்க. ஆனா நம்மளுக்கு ஞானசம்பந்த பெருமானார் ஒரு சின்னத்தை கொடுக்கிறார். நம்மளுக்கு உருத்ராகம் சைவர்களுக்கே உரியது, இந்த திருநீரு சைவ சமயத்துக்கே உரியது. திருநீற்றினுடைய பெருமை நமக்கு ஒரு சான்றாக ஒரு பதிகத்தையே அருளை செய்திருக்கிறார் இந்த ஞான பிள்ளையார் அவர்கள்.
மதுரையில அருள்மிகு அங்கையர்கண்ணி உடனாகிய சொக்கலிங்க பெருமான் திருவடி போற்றி போற்றி. இந்த தலம் பாண்டிய நாட்டில் இருக்கு, மதுரை எல்லாருக்கும் தெரியும். இந்த பதிகத்தை ஏன் பெருமானார் அருளி செய்தார் என்பதற்காக சிறு சிறிய குறிப்பு ஒண்ணு பார்ப்போம். இந்த பதிகத்தை பாடினா வெப்பத்தினால உண்டாகும் நோய்களான அம்மை, வெப்பு நோய் முதலியவை குணமாகும். அப்படி அம்மை வந்தால் ஓத வேண்டிய திருப்பதிகம் இது. இந்த ஞானசம்பந்த பெருமானாரும் திருநாவுக்கரசு பெருமானாரும் திருமறைக்காடு என்னும் தலத்தில திருக்கதவம் திறக்கவும் திருக்கதவம் மறுபடியும் மூடவும் இருவருமாக தீந்தமிழ் திருமுறை பாடல்களால வேதங்கள் பூசிக்கப்பட்டு அடைத்த கதவுகளை திறக்கப்பாடியும் அதை மூடப்பாடியும் பாடி அங்க கொஞ்ச காலங்கள் தங்கி திருப்பணி செய்து வந்தார்கள் சிவபெருமானுக்கு. அப்பொழுது மங்கையர்க்கரசி அம்மையார் பாண்டிய நாட்டில் வாழ்ந்து வருகிறார்கள். சோழ நாட்டினுடைய அரசனுடைய மகள் மங்கையர்க்கரசி பாண்டிய நாட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்காங்க, திருமணமாகி போயிருக்காங்க இந்த கூன் பாண்டியன் என்ற மன்னனுக்கு. இந்த அம்மையாருக்கு பக்கத்திலேயே குலச்சிறையார் என்ற ஒரு அமைச்சரும் இருந்தாரு. சைவ சமயங்கள் தழைத்து ஓங்கி இருந்த காலம். ஆனா கொஞ்ச நாளாவே அந்த ஊர்ல மதுரையம்பதியில சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி போய் சைவ சமயம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் குறைஞ்சு வருது. ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களா சமண சமயத்துக்கு மாறிக்கிட்டே போனாங்க. ஒருத்த ஒருத்தவங்களா மாறினதை பார்த்துட்டு கடைசியில மன்னனும் மாறிட்டான், கூன்பாண்டியனும் சமண சமயத்தை தழுவிட்டான். என்னடா வம்பா போச்சேன்னு அப்ப மங்கையர்க்கரசியார் அம்மையார் நினைக்கிறாங்க, ஆஹா, பெருமான் வந்து திருமுறை பாடல்களால திருக்கதவம் திறக்கப்பாடியும் மூடப்பாடியும் பாடிக்கொண்டு அற்புதங்களை நிகழ்த்திக் கொண்டு வருகிறார். இந்த மதுரையம்பதியில சைவம் பின்தங்கிக் கொண்டே போகிறது. இது சரியான தருணம். அதனால இந்த ஞான குழந்தையாகிய ஞானசம்பந்த பிள்ளையார் நம்ம ஊருக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சு குலச்சிறையார் மூலம் செய்தி சொல்லி அனுப்பி ஞானசம்பந்த பெருமானாரையும் ரெண்டு பேருமே வர கூப்பிடுறாங்க. அப்ப ஞானசம்பந்த பெருமான் மட்டும் கிளம்புறாரு. அப்பரே, மங்கையர்க்கரசியார் என்னை மதுரையம்பதிக்கு வர சொல்லி எனக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒரு இளவரசியான அவர் தினந்தோறும் திருப்பணி செய்யறத அவருடைய புகழை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகையினால நான் மதுரையம்பதிக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு சுவாமி சொல்றாங்க, பிள்ளாய், கொடியவர்கள் சமணர்கள் என்னையே படு எவ்வளவு பாடுபடுத்தினாங்கன்னு எனக்கு தான் தெரியும். நீயோ சிறுபிள்ளை, இது கோலும் நாளும் சரியில்லை, அதனால இப்ப நீங்க சொல்வ இப்ப நீங்க செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஞானசம்பந்தர் சொல்றாரு, அப்பரே, சிவபெருமானுக்கு அடியவர்களாகிய நாமே பயந்தால் நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் எப்படி இருப்பார்கள்? நமக்கு பின்னாடி வரவர்களுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் அல்லவா? சிவபெருமானாரை வழிபடுபவர்களுக்கு நவக்கிரகங்களாலும் நாளாலும் கோலாலும் ஒரு துன்பமும் வராது என்பதை நாம் இனிமேல் வர சந்ததியினருக்கு நாம் தான் எடுத்துரைக்க வேண்டும். ஆகையினாலே சிவபெருமானாருடைய அடியார்களாகிய நாம் நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? அப்பரே, சிவபெருமான் துணை இருக்கிறார்னு சொல்லி வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் என்ற பதிகத்தை அருளி செய்துவிட்டு நேராக மதுரை எம்பதிக்கு வருகிறார். கும்ப மரியாதையுடன் வரவேற்று மதுரையில ஒரு மடத்துல தங்க வைக்கிறாங்க ஞானசம்பந்த பிள்ளையார. மற்றும் அவர் கூட இருந்த அடியார்கள் புடைசூழ போயிருக்காங்க. எல்லாரும் அங்க ஒரு மடத்துல தங்கி இருக்கிறார்கள். அந்த மடத்துல அடியார்களோட தங்கி இருக்கின்ற நேரத்துல இதை தெரிஞ்சுக்கிட்ட சமணர்கள் என்ன பண்றாங்க, ஆஹா, இந்த ஞான குழந்தைய விட்டோம்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த குழந்தையா இருக்கு, நம்ம ஊர்ல சமண மதத்தை சமணத்தை பூராத்தையும் ஒழிச்சு கட்டினாலும் கட்டிவிடும், அதனால இதை எப்படியாவது நம்ம ஒரு முடிவு பண்ணணும், அதை வந்து காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க சமணர்கள்லாம். சரி, என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா இதை போய் பாண்டிய கூன்பாண்டியன்ட்டு போய் சொல்லிட்டாங்க. அவரும் தலையாட்டி விட்டாரு, இதை செய்யுங்கன்ட்டாரு. சரி, பார்த்தாங்க சமணர்கள்லாம், இந்த ஞான சம்பந்தரும் அவருடைய அடியார்களும் எங்க தங்கியிருக்காங்கன்னு பார்த்தாங்க. அவங்க எல்லாம் ஒரு மடத்துல தங்கி இருக்கிறதா செய்தி. போனார்கள். இதை தெரிஞ்சுக்கிட்ட சமணர்கள் அந்த மடத்திற்கு எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து தீயை வைத்து விட்டார்கள். கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு தங்கியிருந்த மடம். அடியார்கள் எல்லாம் ஓடி ஞான குழந்தையாகிய ஞான சம்பந்தர்கிட்ட, பெருமானே, இந்த மாதிரி நம்ம குடில்கள் எல்லாம் தீப்பற்றி எரிகிறது, என்னன்னு தெரியலன்னு. அப்படியா, இதற்கு காரணம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப சுவாமி ஒரு பதிகத்தை அருளி செய்தார்கள். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்று அருள் செய் அப்படின்னு சொல்லிட்டு, பையவே சென்று பாண்டியருக்கு ஆகவே மங்கையர்க்கரசியார் கூப்பிட்டதினால நான் வந்து இந்த பதிக்கு வந்திருக்கிறேன். அப்படி இதுக்கு காரணமான இந்த கூன்பாண்டியனுக்கு உடனே போய் நீ வந்து தாக்க வேண்டாம், பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே அப்படின்னு ஒரு பதிகத்தை அருளி செய்தார். அதுவும் மதுரை அம்பதில் பாடு பாடியருடைய பதிகம்தான். அப்படி அவரு பாடினதுனால ஞானசம்பந்தர் ஆணையிட்டார் அந்த தீக்கு. இதனால அந்த தீயானது என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே போய் கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த கூன் பாண்டியன் மன்னன் மேல அப்படியே எரிய ஆரம்பிச்சது. தீராத வெப்பத்தை உண்டாக்கிச்சு. அப்படி வெப்ப நோய் வந்துருச்சு. இந்த வெப்ப நோயால ரொம்ப துன்பப்பட்டாரு கூன்பாண்டியன். அப்ப மங்கையர்க்கரசியா, அப்ப சமணர்கள்லாம் எவ்வளவோ வாதம் என்னென்னமோ மயில் பீலி என்னென்னமோ போட்டு பண்ணி பாக்குறாங்க, மந்திரத்தை சொல்றாங்க, ஒன்னும் சரிப்படல. சரி, இந்த நோயை தீர்க்க எவ்வளவு முயன்றாலும் சமணர்களால முடியவே இல்லை. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மங்கையர்க்கரசியார் சொல்றாங்க, பெருமானே, தன்னுடைய கூன்பாண்டியன் சொல்றாங்க, ஞான சம்பந்த பெருமான்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் வந்து மந்திரத்தை சொல்லி திருநீரை போட்டாருன்னா உங்க நோய் குணமாகும் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு இப்போதைக்கு என்ன என்னமோ சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அந்த மாதிரி இப்போதைக்கு அவருக்கு அந்த நோய் போகணும், பித்தம் தெளியணும்னா என்னமோ சொல்லுவாங்க, அந்த ஒரு இது சொல்லுவாங்க, இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமாங்கிற மாதிரி. இவனுக்கு தாங்க முடியல வெப்ப நோய், இதை தீக்கணும், என்ன பண்றதுன்னு பார்த்தா இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. எல்லாத்தையும் விரட்டி போட்டு போங்கப்பா எட்டக்க அப்படின்னு சமணர்கள் எல்லாம் விரட்டி விட்டு, சரி சரி நீ சொன்னியே இந்த ஞான சம்பந்தரை கொண்டு வந்து திருநீர் போட சொல்லு. உடனே பெருமான் வந்தாரு. ஞான சம்பந்த பெருமான் இந்த திருப்பதிகத்தை பாடினாரு. அதுதான் மந்திரமாவது நீரு. கையில திருநீர் எடுத்தாரு. சிவபெருமானே, இந்த ஆலவாயில் இருக்கிற சொக்கேச பெருமானே, ஆலவாயில் இருக்கிற பெருமானே, உன்னுடைய நாமத்தை சொல்லி உன்னுடைய மந்திரத்தை சொல்லி இந்த திருநீரை நான் போடுறேன், இந்த மன்னனுக்கு இந்த நோய் குணமாகணும், இதுக்கு பிறகு வர சமணர்கள்லாம் போகணும், சைவம் தழைத்தோங்க வேண்டும் என்று சிவபெருமானிடத்துல விண்ணப்பம் வைத்து விட்டு திருநீரை எடுத்து ஒரு பக்கமாக பூசி, அப்பயும் அவங்க விடல, நான் ஒரு பக்கம் பூசுறேன் அவங்க ஒரு பக்கம் பூசுறேன்னு வாதம் பண்ணாங்க. இது சமயவாதங்க, அனல்வாதம். பெருமான் வந்து தன்னுடைய பாடல்களை ஓலையில எழுதி தீயில போட்டாரு, அது எரியல, பச்சையாவே இருந்தது. இது வந்து அனல்வாதம். பச்சை பதிகம்னு அதுக்கு ஒரு பதிகமே இருக்கு. புனல்வாதம். திருமுறை பாடல்களை ஞானசம்பந்த பெருமானார் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி எழுதி பதிகத்தை எழுதி நீருக்குள்ள போட்டாரு, அடிச்சுக்கிட்டு போகல, எதிர்த்து போச்சு வந்த நீரை. இது வந்து புனல்வாதம். இந்த மதுரையம்பதியிலே இது நடந்தது என்னன்னா, சமணர்கள் ஒரு பக்கமும் ஞானசம்பந்த பெருமானார் இன்னொரு பக்கமும் திருநீருனால போட்டு தன்னுடைய சமய சின்னமான இந்த திருநீரை வைத்து வாதம் பண்ணினாரு. இது வந்து சமயவாதம், திருநீர் வாதம். திருநீற்றை வச்சு போட்டார். அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி, யாரு போடுறது மன்னனுடைய நோயை குணப்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தாரு. ஞானசம்பந்த பிள்ளையார் வந்து போட்ட இந்த திருநீர் இந்த பதிகத்தை சொல்லி போட்ட உடனே உடனே சரியா போச்சு. அந்த இன்னொரு பக்கம் சரியா ஆகல. அப்ப இவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு, ஆஹா பெருமான் ஞானசம்பந்த பெருமான் போட்டதுலதான் நம்மளுக்கு வந்து சரியா இருக்கு, இவங்க போட்டது சரியாகல, எப்பா நீங்க தள்ளுங்கப்பா, நீங்க முதல்ல எட்ட போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் ஞானசம்பந்தரே போட சொன்னாங்க. பதிகத்தை பாடிக்கிட்டே பெருமான் வந்து இந்த பக்கமும் திருநீரை போட்டாரு. கூன்பாண்டியனுக்கு வந்த வெப்ப நோய் சுத்தமா போயிடுச்சு.
கூன்பாண்டிய மன்னனும் நின்ற சீர் நெடுமாறனாக சைவ சமயத்துக்கு சிவபெருமானை வணங்கினார், சைவ சமயத்துக்கு வந்தார் என்பது நின்ற சீர் நெடுமாட நெடுமாற நாயனார் வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக இப்ப நம்ம சிந்திக்க வேண்டிய பதிகம் என்னன்னா திருநீற்று பதிகம். இந்த திருநீற்று பதிகத்தை பாடுறார் பெருமான். திருநீர் இந்த நமக்கு இது ரொம்ப முக்கியமான பதிகம். திருநீர் இடம்பொழுதெல்லாம் நம்ம விடணும். சரி, இந்த திருநீற்றை பத்தி நம்மளுக்கு எத்தனை வரிகள் சொல்லியிருக்காரு தெரியுமா? பதினோரு பாடல்கள். ஒரு பாடலுக்கு நாலு வரி, பைத்து நாங்க நாற்பது, பதினோரு நாங்க நாற்பத்தி நாலு வரி சொல்றாரு இந்த பாட்டுக்கு திருநீருக்கு பொருள். தெரிந்த அளவுல உங்களோட பாடி இந்த பாடல்களுக்கு கட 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 கடன்னு எனக்கு தெரிஞ்ச பொருளை பதிக்கலாம். இப்ப இந்த நோய் வைரஸ் நோய் அது இதுன்னு சொல்லி பரவிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி பதிகங்களை நம்ம பெருமானார் இடத்துல பதிகத்தை ஓதணும் என்ன நமக்கு வர வேண்டிய எல்லா நோய்களும் வராது. அப்படி வந்தாலும் பெருமான் தீர்த்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த மந்திரமாவது நீர் பாடலை பா தெரிந்த அளவிலே உங்களோடு பாடி பொருள் சொல்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். இதனுடைய பண் வந்து காந்தாரம், ராகம் வந்து நவரோசு, தாளம் வந்து ரூபகம். எளிமையா பாடக்கூடிய பாடல் இந்த பாடல். ரூபகத்தால மூணு தட்டு போட்டு அப்படியே பாடலாம். ஆக மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீருங்கிறதுக்கெல்லாம் கட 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 கடன்னு நான் பொருளை சொல்லிக்கிட்டே வரேன். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீருங்கிறாரு. இந்த திருநீரு மந்திரம் போல. இந்த மந்திரம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா, மந்திரத்தை யாரு சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அந்த மந்திரமே அவங்கள காப்பாத்தும். அந்த மாதிரி இந்த திருநீரு மந்திரம். இதை நம்ம அணிஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும், அது நம்மளை காப்பாத்தும். அதை சொல்றாரு சுவாமி. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. வானவர்கள் என்றால் தேவர்கள். தேவர்கள் தம்முடைய உடம்புல எல்லாம் விரும்பி பூசிக்கொள்ளப்படுவது இந்த திருநீருங்கிறாரு. அதுதான் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு அழகு தருமா. இந்த இந்த திருநீர் நம்ம பாருங்க, பூச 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 நமக்கு திருநீர் அழகா அப்படி ஒரு மூணு பட்டையை போட்டு நடுவுல ஒரு சந்தனத்தை வச்சு இப்படி பார்த்தோம்னா ஆஹா தெய்வ குழந்தை மாதிரி அல்லவா இருக்குது அப்படிம்பாங்க. அதான் திருநீர் அழகு தருவது. இந்த திருநீர் வந்து ஆகமங்களுடைய சிறப்பை பேசப்படுகிறது. அதான் துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு அப்படிங்கிறாரு. திருநீரு சைவ சைவ சமயத்தில் இன்றியமையாததாக இருக்குது. நமக்கெல்லாம் சைவ சமயத்துக்கே உரியது திருநீர். அப்படி நிலைத்து உள்ளது. நமக்கு முக்கியமானது திருநீர் சுவாமி சொல்றாங்க. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த சிவந்த பவளம் போன்ற திரு வாயினை உடைய உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்ட ஆலவாய் மதுரையில் இருக்கிற பெருமான் அருளி செய்த இந்த திருநீரு. அவர்லாம் உடம்புலதான் பூசிருக்கிறார். தோவியன் விடையை ஒரு தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பூடி பூசி சிவபெருமான் திருநீரை பூசிருக்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய அடியார்களாகிய நம்மெல்லாம் பூசுறோம், எல்லாரும் பூசக்கூடியது இந்த திருநீருன்னு இந்த முதல் பாட்டுல சொல்றாரு. அதுக்கப்புறமா லைனா சொல்லிக்கிட்டே வராரு. இதெல்லாம் விரிவா சொல்லணும்னா நிறைய சொற்பொழிவாளர்கள் சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம இதை சுருக்கமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அடியார் பெருமக்களே, பிழையது இருந்தாலும் சிறியனை மன்னித்தருள வேண்டும். வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. திருநீரு வேதத்துல சிறப்பாக பேசப்படுது. அதான் வேதத்தில் உள்ளது நீரு. திருநீர் வந்து கொடிய துன்பத்தை தீர்த்து வைக்கும். அப்படி எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் உடையது திருநீரு. திருநீர் வந்து சிவானந்தத்தை தருவது, போதம் தருவது. அப்படி திருநீர் வந்து அறியாமையை நம்மளிட்ட இருந்து போக்கிடும். திருநீரு பிறர்க்கு எடுத்து ஓதக்கூடிய தகுதி உடையது. திருநீர் வந்து அழியாத பெருமையை உடையது, நித்திய பொருளாக விளங்குவது. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த குளிர்ந்த நீர்வளம் மிகுந்த வயல்கள் சூழ்ந்த திரு ஆலவாய் பெருமானின் திருநீரே ஆகும் அப்படின்னு இரண்டாவது பாட்டுல சொல்றாரு. மூணாவது பாட்டுல முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. திருநீரு முத்தியை முத்திய கொடுக்கிறது. முத்தி பேச்சினை வழங்க வல்லது திருநீரு. திருநீற்றை முனிவர்கள் எப்பொழுதும் விரும்பி அணிவார்கள். திருநீரு எப்பொழுதும் அழியாத பொருளாய் இருக்கும். திருநீரு தகுதி உடையவர்களால மட்டும் புகழப்படும் சிறப்பை உடையது நம்மளுடைய திருநீரு. இந்த திருநீரு சிவபெருமானாரிடம் பக்தியை உண்டாக்கும். இந்த திருநீரு பெருமையை புகழ்ந்து சொல்வது இனிமையை தரும். திருநீற்றினுடைய பெருமையை நம்ம பாடுறோம் அப்படின்னா பறவை இனியது நீரு. இந்த திருநீர் திருநீற்றினுடைய பெருமையை நம்ம சொல்வம் சொன்னோம்னா நமக்கு நல்ல இனிமையை தரும். அப்படி திருநீரு அட்டமா சக்திகளை வழங்க வல்லது. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த திரு ஆலவாய் சிவபெருமான் திருநீரே ஆகும். காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
திருநீறு பார்ப்பதற்கு இனிமையை தரும், பார்த்தாலே காண இனியது, கவினை தருவது. திருநீறு அணிந்து கொண்டவர்களுக்கு அழகினை தருவது. அப்படி திருநீற்றை விரும்பி அணிந்து கொள்பவர்களுக்கு பெருமையையும் தரும். இந்த திருநீற்று இறப்பினை தடுக்கும் ஆற்றல் உடையது. இந்த திருநீறு நல்ல அறிவினை தரும். சிவசிவ மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, நல்ல அறிவை கொடுக்கக்கூடியது இந்த திருநீரு. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த திரு ஆலவாய் சிவபெருமான் திருநீரே ஆகுங்கிறாரு. நாலாவது பாட்டுல பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. திருநீரு பூச பூச இனிமையை தரும். திருநீரு சிவபுண்ணியத்தை வளர்க்கும். திருநீரு தன் பெருமையை எடுத்து பேசுபவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். இந்த திருநீரு பெரும் தவம் செய்பவர்களுக்கு எல்லாம் ஆசையெல்லாம் ஒழிக்க வல்லது இந்த திருநீரு. திருநீரு முடிவான பேரின்பத்தை வழங்கக்கூடிய ஆற்றல் உடையது. இந்த திருநீரு எல்லா இடங்களிலும் உள்ள உயர்ந்தோர்களால் புகழப்படுவது இத்தகைய நீர் திருநீரு. இவ்வளவு பெருமைகள் வாய்ந்த திரு ஆலவாய் சிவபெருமானாருடைய திருநீரு அப்படிங்கிறார் ஞானசம்பந்த பெருமானார். அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, பானம் அளிப்பது நீரு, பெரும் பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசு வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. திருநீரு மேலான செல்வமாக விளங்குவது. திருநீரு மேலான செல்வமாக விளங்குவது. திருநீரு அணிபவர்கள் அணிபவர்களது துன்பத்தை போக்குவது. திருநீரு மன வருத்தத்தை தணிப்பது. திருநீரு சிவலோக இன்பத்தை தருவது. திருநீரு எல்லோருக்கும் பொருத்தமாக இருப்பது. திருநீரு புண்ணியர்களால் பூசப்படுவது. இத்தகைய பெருமைகள் வாழ்ந்த அழகிய மாளிகைகள் சூழ்ந்த திரு ஆலவாய் சொக்கேச பெருமான் சிவபெருமானுடைய திருநீரு இந்த திருநீருங்கிறாரு. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. திருநீரு திரிபுரங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் எரிப்பது. திருநீரு இம்மை மறுமை ஆகிய இரண்டு நிலைகளையும் உறுதியை தருவது. திருநீரு பிறரோடு பழகும் பண்பை தருவது. பாத்தீங்களா? சிவசிவ. திருநீரு பிறரோடு பழகும் பண்பை தருவது. பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு. சிவசிவ. திருநீரு சகல பாக்கியங்களையும் தருவது. திருநீரு தமோ குணத்தின் விளைவு ஆகிய மிக துக்கம் வராமல் காப்பது திருநீரு. திருநீரு உடல் மன தூய்மை அளிப்பது. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த கூர்மையுடன் விளங்குகின்ற சூலாயுதத்தை உடைய திரு ஆலவாய் சிவபெருமானாருடைய திருநீரு அப்படிங்கிறாரு. அடுத்தபடியா சொல்றாரு, ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவம் அறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கும் திரு ஆலவாயான், அராவணங்கும் திருமேனி திரு ஆலவாயான் திருநீரே. திருநீரை வந்து ராவணன் தனது மேலான செல்வமாக மதித்து தன்னுடைய உடம்பு முழுக்க பூசியிருக்கிறார். இந்த திருநீரு நல்லவர்களால் எண்ணி பார்க்கும் தகுதி உடையது. இந்த திருநீரு பராசக்தி வடிவமானது திருநீரு. சிவசிவ. திருநீரு பாவத்தை போக்குவது, திருநீரு உண்மை பொருளாக விளங்குவது, திருநீரு தத்துவங்களாக இருப்பது. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த பாம்பு வளைந்து நின்று அழகிய ஆபரணமாக இருக்கும் திரு ஆலவாய் சிவபெருமானாருடைய திருநீரு இந்த திருநீருன்னு சொல்லி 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 கூன்பாண்டிய மன்னன் மேல போட்டுக்கிட்டே வந்தாரு. நோய் சுத்தமா குணமாயிடுச்சு. அடுத்தது வரியில சொல்றாரு எட்டாவது பாட்டுல, மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு, மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆலம் அது உண்டமிடற்றியம் ஆலவாயான் திருநீரே. திருநீரு அயனும் மாலும் அறிய முடியாத பெருமையை உடையது. இந்த திருநீரு மேல் உலகத்தில் வாழ்கின்ற தேவர்களால் தாங்கள் உடம்பில் பூசிக்கொள்ளப்படுவது இந்த திருநீரு. இந்த திருநீரு உடம்பினால் உண்டாகும் துன்பங்கள் அனைத்தையும் போக்கி இன்பம் தருவது திருநீரு. திருநீ இத்தகைய பெருமைகள் வாய்ந்த ஆலகால விடம் உண்டதால் திரு நீலகண்டத்தை உடைய திரு ஆலவாய் சிவபெருமானாருடைய திருநீரே ஆகும். குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்திகை பிப்பது நீரு நீரு கருத இனியது நீரு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு அண்டத்தவர் பணிந்தேத்தும் திரு ஆலவாயான் திருநீரே. திருநீரு வந்து கையில் கமண்டலத்தை ஏந்திய சமணர்களும் கூடி நிற்க அவர்களது கண்களை திறக்கச் செய்யும் பேரொளியை உடையது இந்த திருநீரு. திருநீரு தியானம் செய்ய மிகவும் இனிமையானது. திருநீரு எட்டு திசைகளிலும் வாழும் சிவஞானியர்களால் போற்றப்படுவது திருநீரு. திருநீரு அண்டங்கள் எல்லாவற்றில் வாழ்பவர்களாலும் பணிந்து போற்ற போற்றும் பெருமை உடையது. இத்தகைய பெருமைகள் வாய்ந்த திரு ஆலவாய் சிவபெருமானாருடைய திருநீரே ஆகும். இந்த திருநீரை இந்த பாட்டை பாடுறவங்க இப்படி திருநீரை அணிய அணியறவங்களுக்கு என்ன சொல்றாரு கடைசி பாட்டுலன்னா, ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவோ பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினி ஆயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே. ஏ திருச்சிற்றம்பலம். ஆற்றல் அடல் விடை ஏறும். அதாவது சிவபெருமான் வந்து ஆற்றலும் பிறரை கொல்லும் வலிமையும் உடைய இடபத்தின் மேல் ஏறி வருபவர். அதான் ஆற்றல் அடல் விரை ஏறும். ஆலவாயான் நம்ம சிவபெருமான். ஆலவாயான்னா அவருக்கு ஒரு பட்ட பேரு. ஆலவாயன்னா மதுரை. இப்ப இந்த மதுரைக்காரன் சொல்றோம்ல, அந்த மாதிரி ஆலவாயான் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட பெருமானாருடைய திருநீற்ற இந்த ஞானசம்பந்தனாகிய நான் அப்படிங்கிறாரு சுவாமி வந்து போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் கையில் எடுத்து சொல்றாரு சுவாமி. சிவபெருமானாருடைய திருநீற்றை போற்றி இந்த சீர்காழியில வாழும் தேவனாகிய திருஞான சம்பந்தன் இந்த திருநீற்றின் பெருமையை தெளிவாக விளக்கி சொல்றாரு நமக்கெல்லாம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். இது ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞானசம்பந்தன் தேற்றி தென்னனுடல் உற்ற தீப்பினியாயின தீர. இந்த தென்னவனாகிய இந்த கூன்பாண்டியனுடைய தீய பிணிகள் தீரும்படி ஓதியது இந்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தை ஓதின உடனே அவருக்கு முழுசும் குணமாகிவிட்டது. அப்படிப்பட்ட இந்த திருநீற்று பதிகத்தை, இந்த பதிகத்தில் உள்ள பாடல்கள் பத்தும் இந்த பதிகத்தினை கற்று பாட வல்லவர்கள் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நலமோடு வாழ்வார்கள். திரும்பவும் சொல்றேன், சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே அப்படின்னு தேவனாகிய ஞானசம்பந்த பிள்ளையார் நமக்கெல்லாம் எடுத்து சொல்றாரு இந்த திருநீற்றினுடைய பெருமையை. இதுக்கு பிறகு நமக்கு வேற என்ன சான்று வேணும் திருநீருக்கு? நிறைய பேர் அப்படி பொட்டு வைக்கிற மாதிரி வைப்பாங்க. ஏன் கொஞ்சம் பெருசா தான் விடுறாங்க அப்படின்னு நான் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்குவேன். சிவசிவ. ஏன்னா அவங்களுக்கு தெரியல, தெரியாதனால சின்னதா வைக்கிறாங்க. ஒருவேளை தெரிஞ்சா நம்மள மாதிரி பெருசா விடுவாங்களோ என்னமோ. நமச்சிவாயா. சிவசிவ. அப்படி தேவனாகிய சீர்காழியில் வாழ்ந்த தேவனாகிய ஞானசம்பந்த பெருமானாகிய நான் இந்த திருநீற்றை தென்னவனாகிய பாண்டிய மன்னனுக்கு பூசி இந்த பிணிகளை தீர்த்து வைத்துள்ளேன். அது மாதிரி நமக்கெல்லாம் சொல்றாரு, இந்த பதிகத்தினை நீங்களும் கற்று பாட வல்லவர்களா பாடுனீங்கன்னா வல்லவர்களாகவும் மாறுவீங்க. அப்படி வல்லவர்களாக மாறிவிட்டீர்கள் என்றால் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நலமோடு வாழ்வீர்கள் என்று ஞானசம்பந்த பெருமானார் இந்த பாடலே நமக்கு எவ்வளவு ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு பதிகத்தை நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே நமக்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி, ஜுரம், காய்ச்சல், இருமல், மனநோய் என்ன வேணாலும் சரி, பெருமானாரிடத்துல இந்த பாடலை உள்ளம் ஒன்றி சிவபெருமானாருடைய திருநீரை நெற்றி நிறைய அணிந்து மன ஒருமைப்பாட்டுடன் பாடினோமேயானால் நமக்கு உள்ள எல்லா துன்பங்களையும் தீர்ப்பார். இந்த இது போன்ற ஒரு பதிகம் நமக்கு சிறப்பான பதிகம் வேற இருக்கும். ஆனா இந்த பதிகத்துக்கு உள்ள ஒரு தன்மை அவ்வளவு ஒரு தன்மை. கூன்பாண்டியனுடைய வெப்ப நோயை தீர்த்தது ஞானசம்பந்த பிள்ளையார் அருளியது, சொக்கேச பெருமானுடைய பதியில் அருளியது. அதனால இந்த பாடல்களை நாம் எல்லாம் மனம் ஒன்றி ஓதி சிவபெருமானாரிடத்துல நாளும் நலம்பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம்.